Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் ரெசிபி பாசிப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பாசிப்பயிறு குழம்பை ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா, சைவ நாட்களில் முக்கியமாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அசைவத்தையே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பயிரில் நிறைய புரதச்சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா காலையில் சப்பாத்திக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பாசிப்பயிறு குழம்பு செய்கிறதுக்கு பொதுவாகவே பாசிப்பயிறு எடுத்து நல்லா கழுவிட்டு வறுத்துட்டு தான் ப்ரெஷர் குக்கரில் சேர்ப்பாங்க. ஆனால் நான் மொதல் நாள் நைட்டே ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச பயிரை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது ரெண்டு விசில்லையே உங்களுக்கு பயிர் வந்து நல்லா வெந்துடும். இதில் மூணு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளியை எடுத்துகிட்டு பாதியாக வெட்டி இப்போ சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ப்ரெஷர் குக்கர் மூடியும் போட்டு வெயிட்டை போட்டு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு மூணு சாமான்களை நல்லா இடித்து வச்சுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி உரல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சீரகத்தையும் மல்லியும் நல்லா இடிச்சிட்டு சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். மல்லி தூள் சேர்க்கக்கூடாது, அதே நேரத்தில் சீரகத்தூளும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி மல்லியும் சீரகம் நல்லா இடிச்சிட்டு சேர்க்கணும். பத்து பெரிய சைஸ் பூண்டை எடுத்து நல்லா தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மாதிரி உரலில் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நல்லா தட்டிக்கோங்க. இதையும் ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். கொங்கு நாட்டு சமையல்லையே குறிப்பாக சின்ன வெங்காயத்தை சேர்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஆறு ஏழு பச்சை மிளகாவை நல்லா நீட் நீட்டாக வெட்டி வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. கொங்கு நாட்டு பாசிப்பயிறு குழம்புல பொதுவாகவே மிளகாய் தூள் சேர்க்க மாட்டாங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ பாசிப்பயிரும் நல்லா ரெண்டு சவுண்ட் வந்துருச்சு, ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஹை ஃப்ளேமில் நம்ம ரெண்டு சவுண்ட் விட்டோம். அந்த ரெண்டு சவுண்டுக்கே பயிர் பாருங்கள் நல்லா மலர வெந்திருக்கு. ரொம்ப குழையவும் இல்லை, அதே நேரத்தில் வேகாமையும் இல்லை, கணக்காக நல்லா மலர வெந்திருக்கு. கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு லேசாக மசிச்சு விட்டுருங்க. தக்காளி பயிர் ரெண்டுமே லேசாக மசிச்சு விட்டுருங்க. இந்த ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுட்டு இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இது ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா சூடானோன்னு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா இதில் நம்ம ஏற்கனவே நல்லா இடித்து வச்சுருக்க சீரகம், மல்லி அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி எண்ணெயில் பொரியும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லியும் சீரகமும் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நல்ல வாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா பொரியட்டும். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே வெட்டி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொதுவாகவே இந்த குழம்புக்கு வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் இந்த குழம்புக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து தான் செய்வேன். அதனால டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் இந்த மாதிரி எண்ணெயிலே போட்டு நல்லா பொரியும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வேக வச்சிருக்க பாசிப்பயிரை சேர்த்துக்கலாம். பயிரை சேர்த்த பிறகு பயிர் வேக வச்ச தண்ணியும் மீதி இருக்கும், அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கரண்டியை வச்சே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அங்கங்கே பயிர் வந்து நல்லா மசிச்சு வரட்டும். எல்லா பயிரும் மசிச்சு விடாமல் அங்கங்கே உள்ள பயிரை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பாசிப்பயிறு குழம்புல அதிகமான புரதச்சத்து இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் புரதச்சத்து வேணும்னா அசைவம் சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பாசிப்பயிறு குழம்பு வந்து ரெண்டு மூணு தடவை வாரத்தில் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய புரதச்சத்து கிடைக்கும். கடைசியாக கை நிறைய ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இந்த மாதிரி தூவிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறிடலாம்.
அசைவ நாட்களில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அசைவத்தையே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். காலையில் ஒரு தடவை இதை செஞ்சிங்கன்னா சப்பாத்திக்கு, தோசைக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, சாதத்தோட நல்ல சுட சுட சாதத்தோட இதை பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பாசிப்பயிறு குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புரதச்சத்து நிறைந்த ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.